செந்தில் வளர் நாயகனே சிவனே உன்றன் சீர்பாதம் போற்றி செய்து சிறப்பாய் பாட வந்து தமிழ் வாக்கருளும் வாலை தாயே மலரடியை நானடியேன் வருந்தி நித்தம் தந்திரமாய் ஷடாட்சரத்தை தியானஞ்செய்ய சரஸ்வதியும் சாமுண்டி வீரவாகு செந்தில் வாழ்விநாயகனே முருகாகையா சீர்பாதம் என்னாளும் சரணங்காப்பேன். ஈசன் மகள் பொதிகை முனி குருவும் ஆகி ஈராறு கைத்தனிலே வேலும் ஏந்தி பாசமுடன் மயில் ஏறி அசுரரை வென்று பண்பான அமரருரு துயரம் தீர்த்த தேசிகனார் செந்தில் வடி வேலர் மீதில் தீர்க்கமாய் ஐம்பத்தோர் கவினான் சொல்ல மாசில்லா பரஞ்சோதி ஒற்றை கொம்பன் மலரடியை அனுதினமும் வணங்குவோமே. காருகந்த மேனியெனும் அயனும் காணார் கடவுளர்க்கு உபதேசம் அருளும் மூர்த்தி வாருகந்த குவிமுலையாள் உமையாள் ஈன்ற வளர்மணியே செழுஞ்சுடரே மயில் கடம்பாங் தாருகந்த பனிரெண்டு கையும் வேலும் ஷண்முகனே உன்னிரு தாழ் சதங்கை கொஞ்சம் சீருகந்து எனையாளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வளர் சிவனே போற்றி. அயிலிலங்கு செழுஞ்சேவர் கொடியும் வாழும் ஆறு சங்க சூலமழு அழகாயேந்தி.